இந்த 2000 3000 காசு வாங்கி ஓட்டு போடுற இந்த இது எந்த இந்த சிஸ்டம் எப்போ மைனஸ் ஆகுதோ க்ளோஸ் ஆகுதோ அப்போதான் வந்து தமிழ்நாடு டெவலப் ஆகும்.
இலவசத்தை கொடுக்கக்கூடாது. அது வந்து மக்களை வந்து ரொம்ப வந்து லேசி ஆக்கும். அது இலவசம் இல்லாமல் ஒரு மேனிஃபெஸ்டோ க்ரியேட் பண்ணி தமிழ்நாடுக்கு வந்து அவர் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக என்னோட ஓட்டு அவருக்கு இருக்குது.
நான் விஜய்க்கு ஃபேவராகவும் கிடையாது, Dmk க்கு ஏடிஎம்கே அகேன்ஸ்டாகவும் கிடையாது. யார் வேணாலும் வரலாம், ஆனால் மாற்றம் வரணும்.
நல்லது செய்யணுன்ட்டு வர்றாரு, ஆனால் நல்லதே செஞ்சுட்டா நல்லது, சரிங்களா? இப்போல்லாம் வந்து வரவங்க என்ன பண்ணுறாங்க, நல்லது செய்கிறேன்ட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கே வந்து திருப்புறாங்க மக்கள். நல்லது செஞ்சால் சந்தோஷம்.
யார் வந்தாலும் நம்ம உழைச்சி நம்ம சாப்பிட போகிறோம். அவர் வருது இவர் வருது சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை சார். யார் வந்தாலும் எல்லாருக்கும் மக்களுக்கு நல்லது செஞ்சால் போதும்.
இப்போ வர Vijay வந்து மக்களுக்கோசம் நல்லது செஞ்சால் சரி, விஜயை வர வைக்கலாம். ஆனால் வந்து விஜயும் இந்த மாதிரி போயிடக்கூடாது.
நல்லது செய்வார் நம்புகிறோம். அவர் என்ன செய்வாரோ யார் கண்டா? எல்லாம் அரசியலில் வர்றவங்க தான் சம்பாதிக்க தான் வருவாங்க.
Vijay அரசியலுக்கு வர்றதை பற்றி என்னமா நினைக்கிறீங்க நீங்கள்?
நல்லதான், வந்தா நல்லதா இருக்கும் ஊரு.
சீமானும் அவர் விஜயும் சேர்ந்தால் இதை விட பெரிய ஒரு நல்ல இதாக வரலாம்.
சீமானும் விஜயும் ஒன்று சேரணும்னு நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்தளவு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
Vijay அரசியலுக்கு வர்றதை பற்றி உங்களோட கருத்து சொல்லுங்க.
சார், Vijay வந்தால் நல்லா தான் இருக்கும். யார் வந்தாலும் நம்ம உழைச்சி நம்ம சாப்பிட போகிறோம். அவர் வருது இவர் வருது சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை சார். யார் வந்தாலும் எல்லாருக்கும் மக்களுக்கு நல்லது செஞ்சால் போதும்.
இப்போ இருக்கிற இந்த ஊழல் அரசியல் அந்த மாதிரி எக்கச்சக்கமான ஒரு கரப்ஷன் அந்த இதெல்லாம் மாற்றுறதுக்கு ஒரு புது மெம்பர் வர்றது வந்து நல்லதாக தான் நான் பார்க்குறேன்.
cinema விட்டு ஏன் வராரு அப்படின்னு தான் தோணுது. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
மதுரை மாநாட்டில் பேசுனதுன்னா வாஸ்தவம் தானே. எல்லா கட்சிங்களும் வர்றதுக்கு முன்ன கொடுக்குற வாக்குறுதி மட்டும்தான். அது விஜயா இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம், சரிங்களா? மீதி எல்லா கட்சியும் வந்து இது வரைக்கும் ஆண்டு முடிஞ்சு போச்சு. 50-60 வருஷமாக ஆண்டு முடிஞ்சு போச்சு. இப்போ வர Vijay வந்து மக்களுக்கோசம் நல்லது செஞ்சால் சரி, விஜயை வர வைக்கலாம். ஆனால் வந்து விஜயும் இந்த மாதிரி போயிடக்கூடாது, எங்களோட நம்பிக்கை, அவ்வளோதான்.
காரி ஆகணும்னா விஜயகாந்தை பற்றி பேசுகிறாரு. இதுக்கு முன்னாடி ஆரம்பத்துலேருந்தே வந்தப்போ விஜயகாந்தை பற்றி நிறைய பேசியிருந்தா எல்லா மக்கள் நம்புவாங்க. ஆனால் இப்போ மட்டும் தான் அவர் விஜயகாந்தை பற்றி பேசுகிறாரே தவிர மிச்சப்படி எதுவும் பேசலை அவர். அதான். ஆனால் கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பார் எனக்கு தெரிஞ்சு.
விஜயகாந்த் அவர்களை வந்து பேச மென்ஷன் பண்ணிருக்கிறது வந்து நல்ல ஒரு விஷயம் தான். ஏன்னா ஒரு குட் லீடரை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அவர் மென்ஷன் பண்ணது நல்லது தான்.
இருக்கும்போது யாருமே கண்டுக்கல. ஆனா இப்ப இறந்த பின்னாடி எல்லாரும் அவரை வச்சு பேசுறது நியாயம் இல்ல.
யாருமே தான் கண்டுக்கல. இப்போ நம்ம எங்க தூக்கி வச்சு கொண்டாடணும்? அவர் போனதுக்கு அப்புறம் அவன் வந்து வீட்டில் வச்சு கும்பிட்றான், கடையை வச்சு கும்பிட்றான், ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இருக்கும்போது யாரும் கண்டுக்கிறது கிடையாது. அப்புறம் போனதுக்கு அப்புறம் வந்து விஜயகாந்த் போயிட்டாரு, விஜயகாந்த் போயிட்டாருன்னு வேண்டியது. இதுதான் வந்து இங்க நடக்கும். இப்போ
அங்கிள் அங்கிள்னு சொன்னார்.
அங்கிள்ன்றது கெட்ட வார்த்தையோ வேற தப்பான இதெல்லாம் கிடையாது. அது அவங்க வந்து அங்கிள்ன்றது தப்பான வார்த்தைன்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
இம்பேக்ட் இப்போ அவர் வந்து அப்பான்னு சொல்லியிருக்காரு. ஒரு இம்பேக்டை வந்து பிரேக் பண்ணி அங்கிள்னு ஒன்று கிரியேட் பண்ணிட்டாரு, அவ்வளோதான். அதில் ஒன்றும் பெரிய தப்புலாம் கிடையாது. லைக் தமிழில் மாமான்னு சொல்கிறது தான் மேபி தப்புன்னு சொல்லலாம். இங்கிலீஷில் அங்கிள் சொல்கிறது எனக்கு தெரிஞ்சு அந்தளவுக்கு எதுவும் தப்புன்னு தெரியல எனக்கு தெரிஞ்ச வரையும்.
அங்கிள் நீங்க இப்படி பண்றீங்க அப்படி பண்றீங்கன்னு இவர் வந்து என்ன பண்றாருன்னு பார்க்கலாம். ஆட்சிக்கு எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு பண்றாங்க. யார் ஆட்சிக்கு வந்து யாரும் நம்மள பார்க்க போறது இல்லை ப்ரோ. நம்ம தான் நம்மள பார்த்துக்கணுமே. யாரும் யாரும் பார்க்க போறது இல்லை.
அவர் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லியிருக்கலாம், கண்ணியமிகு மாண்புமிகு முதலமைச்சர் அந்த மாதிரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கலாம். அங்கிள், அப்பா அந்த மாதிரி கலாய்க்காம நேர்மையா இருந்தா அவருக்கு இன்னும் கொஞ்சம் வரவேற்பு கிடைச்சிருக்கும். அவர் அரசியலை பிடிக்கணும், இளைஞர்களை கையில பிடிக்கணுன்றதுக்காக அவர் அந்த மாதிரி speech கொடுத்துருக்காரு என்னுடைய நோக்கம்.
அவர் மோடியை பற்றி கண்டிப்பாக பேசி தான் ஆகணும். ஏன்னா அவர் நிறைய பண்ணிட்டாரு நான் தமிழ் மக்களுக்கும் முஸ்லீம் ஆளுங்களும். அவர் தான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறாரு, முஸ்லீமுக்கு ரொம்ப துரோகம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி. கரெக்டு தான் அவர் பேசுனது.
இப்ப ரசிகர்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்களே, இப்ப விஜய்க்கு ரசிகர் Dmk இருந்தா கூட அவங்களுக்கு ஓட்டு போடுறவங்க போடுவாங்க. ஆனா இப்ப Vijay ஃபேன்ஸ் அதுல இருந்தா விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. எப்படி இருந்தாலும் விஜய்க்கு தான் மோஸ்ட்லி அவர் தான் ஜெயிப்பாரு எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா.
நான் விஜய்க்கு ஃபேவராகவும் கிடையாது, Dmk க்கு ஏடிஎம்கே அகேன்ஸ்டாகவும் கிடையாது. யார் வேணாலும் வரலாம், ஆனால் மாற்றம் வரணும். இவங்க ரெண்டு கட்சி மட்டும் வரக்கூடாது.
ஏன் இந்த ரெண்டு கட்சி வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க ஆணித்தரமா?
50 வருஷமா இவங்க தான் ஆட்சி பண்றாங்க. நம்ம என்ன டெவலப்ல இருக்கோம்? 4 லட்சம் கோடி கடன்ல இருக்கு. இந்த 4 வருஷத்தான் 4 லட்சம் கோடி கடன்ல இருக்கும். நீங்களும் கஷ்டப்பட்டு தான் இருக்கேன், நானும் கஷ்டப்பட்டு தான் இருக்கேன். நம்மளுக்கு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாதுல்ல.
நம்பிக்கை தான். நல்லது செய்வார் நம்புகிறோம். அவர் என்ன செய்வாரோ யார் கண்டா சொல்ல முடியாது. எல்லாம் அரசியலில் வர்றவங்க தான் சம்பாதிக்க தான் வருவாங்க.
இல்ல ஏன் இப்ப அவர் cinema ல நல்லா பீக்ல இருக்கிறாரு. ஆனா அதை விட்டுட்டு நான் வந்து மக்களுக்கு நல்லது பண்ண தான் வரேன்னு சொல்றாரு. அதை பத்தி உங்க கருத்து?
அதெல்லாம் சும்மா சொல்கிறதெல்லாம் அரசு கட்சியை வளர்க்கணும்னு சொல்கிறது அதெல்லாம் எடுபடாது.
என்ன சொல்கிறது, 60% நம்பலாம், 40% அவரை நம்ப முடியாது. ஏன்னா அவர் தொண்டர்களை அவரே மதிக்கலை. அதான் உண்மையான காரணம். அவர் தொண்டர்களை அவர் கரெக்டாக மதித்து அவங்களுக்கு முக்கியத்துவம் அவர் கொடுக்கல. ஏன்னா இப்போது திருச்சி மாநாடாக இருந்தாலும் சரி, மதுரை மாநாடாக இருந்தாலும் சரி, ரெண்டு இடத்துலையும் அவங்க ரசிகர்களுக்கும் அவங்களோட கட்சி நிர்வாகிகளும் சரி, கீழ்மட்ட உறுப்பினராக இருந்தாலும் சரி, அவர் மதிச்சிருந்தா அவர் இழப்புகளை வந்து அவர் ஈடு கொடுத்துக்கிறதுக்கு முன்ன வந்து நின்று இருக்கலாம். அவர் வந்து எதுக்குமே வந்து அவர் முகத்தை காட்டல. இன்னொருத்தர் முக்கியத்தை காமிச்சு அவர் முகத்தை காட்டுறதுக்கு அவர் ஏன் இறங்கி வரல? அவர் இறங்கி வரலாமே. அது எனக்கு ஒரு வருத்தம். அதனால் அவரை வந்து 40% வந்து ஒதுக்கி தான் வச்சுருக்கேன். 60% அவருக்கோசம் வாக்களிக்கலாம்.
ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய இடத்துல அவருடைய கட்சியால அவரை மீட் பண்ண முடியல. கட்சியில இருக்கக்கூடிய ஒரு சில ஆட்கள் கூட யாரும் போய் தொடக்கூட முடியல. அந்த அளவுக்கு ஒரு உயரத்துல இருக்காரு. அவருடைய இடத்துல இருந்து பார்த்தோம்னா அவர் தளபதி ஒரு ரசிகராக தான் எல்லாரும் பின்தொடர்றாங்க தவிர கட்சியாலா யாரும் பார்க்கறதில்ல. அவளை தன்னுடைய ரசிகர், தன்னுடைய அண்ணன், தன்னுடைய அண்ணன் தம்பி அந்த மாதிரி பார்க்கறாங்க. ஒரு கட்சி ஒரு பிரதிநிதி அப்படின்ற மாதிரி. இப்போ எல்லா கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சீமானை போய் நம்ம கட்சியில போய் சேர்ந்தோம்னா நாளைக்கே சீமானை பார்த்துடலாம். ஒரு அடிமட்ட தொண்டன் கூட சீமானை போய் கை கொட்டி மீட் பண்ணி ஒரு போட்டோ பிடிச்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் Vijay கிட்ட அப்படி கிடையாது. இப்போ நீங்கள் போய் கட்சியில சேர்ந்தீங்கன்னா அந்த கட்சியிலேருந்து பிரதிநிதியா ஆகி தொண்டனா மாறி அப்புறம் வார்டு சட்டம் அப்படி போறதுக்குள்ள Vijay எங்க இருப்பான்னு சொல்ல முடியாது. என்னுடைய நண்பர் கூட நிறைய நிறைய பேர் அந்த கட்சியில இருக்காங்க. Vijay பார்த்து போட்டோ பிடிச்சப்பா இல்லை, ஏன் அந்த அந்த ஒரு தகுதி யாருக்குமே கிடையாது. சும்மா பேருக்கு நான் கட்சியில இருக்கோம், நானும் கொடியை போட்டிருக்கேன், நானும் துண்டை போட்டிருக்கேன், நானும் Vijay கட்சின்னு திரியிறானுங்க தவிர அந்த ஒரு மதிப்பு மரியாதை அவங்களும் இழந்துதான் இருக்காங்க. ஒரு கட்சியுடைய இப்போ நான் ஒரு கட்சியில இருக்கேன்னா என்னுடைய கட்சி ஆள் யாரு, அவர் போய் நான் மீட் பண்ணணும், நான் போய் கை கொடுக்கணும், நான் போய் இந்த உங்க கட்சியில இணைஞ்சிட்டேன்னு சொல்லணும். அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியலையே. ஏன் அது? அவர் ஒரு ஆக்டர், அவர் கோடியில இருக்காரு, அவர் கோடியில சம்பாதிச்சிட்டு இருக்காரு, அவரை நம்ம தொடவே முடியாது. தொட்டா தூக்கி போட்டுருவானுங்க. பவுன்சரோடு சுத்திட்டு இருக்காரு, தொட்டா தூக்கி மாநாட்டிலே ஒருத்தர் தூக்கி விசிறச்சானுங்களே, அந்த மாதிரி ஆயிடும்.
சீமானும் அவர் விஜயும் சேர்ந்தால் இதை விட பெரிய ஒரு நல்ல இதாக வரலாம்.
சீமானும் விஜயும் ஒன்று சேரணும்னு நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்தளவு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அவரோட இதில் அது வந்து வந்தால் கண்டிப்பாக வந்து அந்த மற்ற கட்சிகளுக்கு இவங்க வந்து பெரிய டஃப்பாக இருக்கும். தமிழ்நாட்டில் பெரிய லெவலில் இவங்க வந்து ரீச் பண்ணுறதுக்கு வந்து பெரிய காரணமாக இருக்கும். வரலாம். அட்லீஸ்ட் அவங்க ஆட்சியை பிடிக்க முடியாட்டாலும் ஒரு டஃப் காம்படிஷன் வந்து கொடுக்கணும். அந்த திராவிட கட்சிகளுக்கு வந்து இவங்க ஒரு ஒரு த்ரெட்டன் பண்ணலாம் இந்த எலெக்ஷனில்.
இல்ல, கொள்கை ரீதியா ரெண்டு பேருக்குமே நிறைய முரண்பாடு இருக்கு.
இல்லை, முரண்பாடு இருக்குது.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எல்லா கட்சியுமே கொள்கை ரீதி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Dmk க்கும் காங்கிரஸுக்கும் என்ன கொள்கை ஒற்றுமை இருக்குங்கிறது எனக்கு தெரியலை. எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் வந்து எனக்கு வந்து 39 இயர்ஸ் ஓல்டு. இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஒரு காலத்தில் வந்து Dmk க்கு அகேன்ஸ்ட்டு எப்படி இருந்தாங்கன்னு எனக்கு தெரியும். காமராஜர் காலத்தில் அவங்களோட விஷயம்லாம் எடுத்து படிச்சீங்கன்னா காங்கிரஸை வந்து Dmk எவ்வளோ கிரிட்டிசிசம் பண்ணி Dmk வந்து எப்படி மேலே வந்தாங்கங்கிறது நல்லாவே தெரியும். இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களா எனக்கு தெரியலை. அவங்களாம் உண்மையிலே வந்து அந்த பழைய ஹிஸ்ட்ரி எடுத்து படிக்கணும். அவங்க எப்படி எந்த லெவலில் இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்கங்கிறது கண்டிப்பாக படிக்கணும். அதெல்லாம் படித்து இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ யார் நமக்கு கரெக்டான இந்த சுச்சுவேஷனுக்கு யார் தேவைங்கிறது அவங்க அனலைஸ் பண்ணி ஓட்டு போட்டால் மட்டும்தான் தமிழ்நாட்டை வந்து இதை விட ஒரு ஸ்டெப்புக்கு மேலே கொண்டு போக முடியுமே தவிர, இப்போ இன்னமும் பழைய இதுக்கே நம்ம அவங்க இதிலே பண்ணால் ரொம்ப கஷ்டம்தான். இலவசத்தை கொடுக்கக்கூடாது. அது வந்து மக்களை வந்து ரொம்ப வந்து லேசி ஆக்கும். அது இலவசம் இல்லாமல் ஒரு மேனிஃபெஸ்டோ க்ரியேட் பண்ணி தமிழ்நாடுக்கு வந்து அவர் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக என்னோடய ஓட்டு அவருக்கு இருக்குது.
Vijay வந்து நடிக்கும் போதே, நான் நடிக்கும் போதே அவர் மேல அவ்வளோ ஃபேன்ஸ் இருந்தாங்க. இப்போ அவர் ரொம்ப வந்துட்டாருன்னா நிறைய பேர் ஓட்டு போடுவாங்க. அவர் ஜெயிப்பாருன்னு நாங்கள் நினைக்கிறோம். Vijay வந்தா எங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறோம். நல்லா சரியை செய்வாருன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
நல்லது செய்யணுன்ட்டு வர்றாரு. ஆனால் நல்லதே செஞ்சுட்டா நல்லது.
சரிங்களா? இப்போல்லாம் வந்து வரவங்க என்ன பண்ணுறாங்க, நல்லது செய்கிறேன்ட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கே வந்து திருப்புறாங்க மக்கள். நல்லது செஞ்சால் சந்தோஷம்.
யார் வேணா வரலாம் அரசியலில். ஆனால் வந்து Vijay வந்திருக்கிற பார்த்தா அரசியலில் ஒரு நிலைத்து நிற்கிற ஒரு இடத்துல வருவார்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். 2026ல் எலெக்ஷன் நின்று ஜெயிச்சு அதுக்கப்புறம் மக்கள் ஓட்டு எப்படி விழுதுன்னு பார்த்துட்டு தான் நம்ம முடிவு சொல்ல முடியும்.
இந்த 2000 3000 காசு வாங்கி ஓட்டு போடுற இந்த இது எந்த இந்த சிஸ்டம் எப்போ மைனஸ் ஆகுதோ க்ளோஸ் ஆகுதோ அப்பதான் வந்து தமிழ்நாடு டெவலப் ஆகும். அது வரைக்கும் தமிழ்நாடு டெவலப் ஆகாது, கண்டிப்பா டெவலப் ஆகாது.